பாரு நான் இப்ப ஸ்கூல் போண்டோ பாய் பாய் ஹலோ அஸ்லாம் வலைக்கம் வெல்கம் பேக் டு தஸ்வினாஸ் கிச்சன் நான் ஒரு சிறிய ஒரு ப்ளாக் ரிட் வந்துறேன் நாங்கள் மல்லிகைரை மரம் மல்லிகை எங்கேனாயிரு அதில் எங்கேனா க்ளீன் ஆக்கிர அங்கே ட்ரிம் ஆக்கிய ஸ்லாப்பெல்லாம் எங்கன்னா க்ளீன் ஆக்கி சமத்து எல்லாம் நான் எங்களோட ஷேர் ஆக்கிட்டு இருந்தேன் அண்ட் சேனல் ஃபஸ்ட் டைம் நோக்கிறாங்கன்ட்டேங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆக்கிறோம் அங்கே நம்ம முட்டத்தில் உள்ள பெல் பட்டன் ஒன்று ப்ரெஸ் ஆக்குறோம் எந்தாச்சும் நீங்கள் நான்கிட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பண்ணோன்ட்டு இருக்கு இன்றத்த ப்ளாக் நீங்கள் எண்டுத்தோரில் பின்ன ஸ்கிப் ஆக்காமாரி நோக்கிறோம் மக்கெல்லாம் நான் ஸ்கூல்கு ரெடியாக்கித்தே தர்சுக்கு கட் திரும் எந்த சின்ன மக்கே அவத்துக்கு போனஞ்சு நிமிஷம் டைம் இக்கிரோ அதில் மக்கள் யூனிஃபார்ம் எல்லாம் இட்டத்து நெண்ட மோலு குருக்கிட்டு போண்டாலே ஹான் மக்கூ நார்மல் ஐத்து ஜுப்பா அங்கே அங்கே ரெடி ஆய்த்தே போண்டார் இப்போ நான் தர்சுக்கு கூட்டே போயின்ட்டு மக்கள் தரிசிவிட்டு வந்தப்பங்க நான் விட நாஷ்டுக்கு ரெடியாக்ட்டுள்ள விட நான் கடலெரு கசிப்பினே தண்ணி பாலிக்குப்பிட்டு ஃபஸ்ட்டு வீகின் அரிச்சு பிச்சு தின்னேன் இப்போ நான் விட கடலரை கசி ஆக்கிண்ட கடலரை கசி ரெசிப்பி நான் நன் சானல் ஃபஸ்ட்டு இட்டே ஆயங்கும் நான் எங்களோடெல்லி எங்கேனே ஆகலுங்கு ஷேர் ஆகிறேன் இங்கேனே நீங்கள் கடலரை கசி ஆக்கிங்க நல்ல டேஸ்ட் வரும் கூட நான் இப்போ டொமேட்டோ கல்கி விட்டுருலாம் உடனான ஃபஸ்ட்டுக்கு ஒரு இடத்துக்கு எண்ணெய் பித்திட்டு அதுக்கு ஒரு நீருள்ளி சிச்சரியை கட்டாக்கி திட்டுறேன் அதில் பின்னடை நானும் ஒரு டொமேட்டோ ஸ்லைஸ் ஸ்லைஸ் கட் ஆக்கி ஆ டொமேட்டோ இட்டு விட்டுள்ளேன் உட நல்ல நீருள்ளி ஃப்ரை ஆயிரு நெக்ஸ்ட் உடனே நான் ஒரே சில தர கட் சூப்பிட்டு கட் நல்லா ஃப்ரை ஆக்கி விட்டுருல உடனே நீருள்ளி டொமேட்டோ பின்ன ಖರ್ಚೊಪ್ಪೆಲ್ಲ ಬರ್ತಾಯಿದೆ ನೆಕ್ಸ್ಟ್ ನಾನು ಒಡ ಚರಿಯ ಊರು ಕಂಡ ಇಂಜಿರು ಕುತ್ತಿತಿಟ್ಟೆ ಇಪ್ಪ ನಂಗೆ ಇಂಜಿ ಬೆಳ್ಳುಳ್ಳಿರೋ ಬೇಸ್ಟ್ ಬದಲಿದ್ದು ಖಾಲಿ ಇಂಜಿ ಕುತ್ತಿ ಕುತ್ತಿತಿತ್ತೀನಿ ಅದರ ಫ್ಲೇವರ್ ನಲ್ಲ ಬಂದು ಈ ಗಸಿ ಉಂಡಲ್ಲೇ ನಲ್ಲ ಟೇಸ್ಟ್ ಅವರು ವರ್ಕನಿಗೆ ಟ್ರೈ ಹಾಕೋರು ನಲ್ಲ ಟೇಸ್ಟ್ ಅವ್ರಿಂದ ಜಬರ್ದಸ್ತವ್ರು ಇಪ್ಪ ಇಂಜಿ ಎಲ್ಲ ಇಟ್ಟಿದ್ದು ಕಿತ್ತ ಇಂಜಿ ಕುತ್ತ ಹಾಕಿನ ಎಲ್ಲ ಫ್ರೈ ಹಾಕಿಯಲ್ಲಿ ಅದ್ರಕ್ಕಿಂತ ಕೂಡ ನಾನು ಬೇವಾಟಿ ಕಡಲೆ ಉಂಡಲ್ಲೇ ಅದರ ತನ್ನಿಯೋಡೆ ಭೀ ಉಂಟು ಇಲ್ಲದಾ தண்ணியோட பீச்சி உண்டில்ல பீவாட்டியோ பச்சை கடலையர் கூட நான் பச்சை கடலையோ கஸ்தியாக்கி உண்டில்ள்ள இப்போ கடலை பேவாட்டும்போ ஆல்ரெடி நான் உப்பது லீட்டரை நல்ல உட்காந்து மிக்ஸ் ஆக்கிண்ட மிக்ஸ் ஆக்கி தாப்பின நானூட நல்லா மிக்ஸ் ஆக்கோரு மிக்ஸ் ஆக்கி தாப்பினூட நான் ஒரு சமச்சத்திர பாவ் பாஜி பிடி இட்டுள்ள ஆல்ரெடி நான் கொஞ்சம் பாவ் பாஜி பொடி இன் அது நான் ஒரு சமச்சத்த இட்டு உண்டில்லை பின்ன காலுச்சம்ச்சர மஞ்சளட பொடி இடோணும் ஒரு சமச்சத்தத்திர பாவ் பஜர் படிணும் இட்டு தப்பினா ஒரு கற்று ஜஸ்ட் இங்கே மிக்ஸ் ஆக்கோரு இப்போ பாவ் பஜர் படி இல்லை செந்தங்க நாங்கள் உத்திர எங்கே கரம் மசாலா ஹோம் மேட் கரம் மசாலா இன் திலங்கு சிக்கன் மசாலா படி இன்னங்க அதுவும் இட நல்ல டேஸ்டாகும் நல்லா மிக்ஸ் ஆக்கோரு கடலையெல்லாம் நல்லா ஆல்ரெடி பெந்தத்துண்டு நாங்கள் ஜஸ்ட் கொரியநேரம் நல்ல பை சின்மையாவும் உப்பு எல்லாம் செம்ம உண்டாயில் சென்ட்டு செக் ஆக்கிண்ட்டு இல்லை எல்லாம் கரெக்ட் திண்டு ನಲ್ಲ ಪಯಚಿದ್ದೆ ನಾನು ಗ್ಯಾಸ್ ರತಿ ಬಂದ್ ಹಾಕಿದ್ರೆ ನಾನು ಹಾಕಿ ಕಡಲೆರ ಗಸಿ ನೆಲ್ಲ ಹುರ್ಚಂದಿಂಗೆ ರೆಡಿಮ್ರು ನಲ್ಲೋ ಅವರು ಐತೆ ಅಲ್ಲಿ ಕಡ್ಲೆ ರ ಗಸಿ ಹುರ್ಕೊಂಡಿಂಗೇನೆ ಟ್ರೈ ಹಾಕೋರು ತನ್ನಿ ತನ್ನಿ ಐತೆ ಕಡಲೆರ ಗಸಿ ಉಂಡಲ್ಲೇ ಸೂಪರ್ ಟೇಸ್ಟ್ ಅವರು ಗಸಿ ಉಂಡಲ್ಲ ಆಲ್ರೆಡಿ ನಲ್ಲ ಪಯಚಿತ್ತದ ನಲ್ಲ ಪಯಚಿದ್ದೆ ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಹಾಕಿ ಅದ್ರ ನಾನು ಶಿಫ್ಟ್ ಹಾಕಿ ನೆಕ್ಸ್ಟ್ ಅದೇ ಇದ್ರ ಒಡ ನಾನು ಕಾವಲಿ ಬೆಚ್ಚಿ ಉಡನಾ ತನ್ನಿ ಪಾಲೆರು ಬಿಟ್ಟೆಲ್ಲ ಅರ್ಚಿ ಬೆಚ್ಚಿದ್ರು ತನ್ನಿ ಪಾಲೆ ಬೀತ್ತೋಗ ಉಂಡು காவலி இப்போ நல்லா வெச்சாவட்டு நார்மலாக தெண்டு தண்ணி போல் ஆக்குவோம் நாஸ்டில் ரெடி ஆயிட்டு நான் மூணு மூணு பிளேட் நாஸ்டா டேபிள் வச்சு தீக்கிறேன் அங்கே குடிக்கு கண்ணன் மக்கள் பண்ணார் அங்கெல்லாம் எடுத்தோம் பண்ண நாஸ்டா எல்லாம் ஆக்கிட்டு அங்கே இப்போ ஸ்கூலுக்கு போயின்ட்டு உள்ளார் கஷ்டம் நார்மல் ஆ சொரக்கலே எடக்கல் குரு அடச்சட்கு ஒத்தராக்கு அதுல்ல ஆக்கித்தைத்து ஆக்கி தாயதே நானும் ஒரு கல உச்சு ஒரு தாவத்தின் ரெசெப்ஷன் ஊடக போயிண்டா ഓടേ പോയിട്ട് ജന ഉണ്ടു നല്ലേ അതാവുന്നു ജൻ്റ് ഉണ്ടു നാന്നെ ആ ഉത്തു ഇത് ഹർഗ്ഗ നന്നെല്ലോണ്ട മക്ക ബന്ധനാ അതിൽ പിന്നെ നങ്ങ ബിന്ദർ വന്ന് തിന്നാർ ഇപ്പം നമ്മൾ നന്ന മക്കളെ കുട്ടിയൊരു ബല്ലോ മക്കം ചന്ദി തിന്നു നന്ന കാക്കങ്ങൾ കുട്ടിയൊരോക്ക് ബണ്ട ബണ്ടത് അങ്ങനെ നൻ്റെ മക്കൾ പിക്കാ ബന്നാ அங்க வந்து நான் மக்கட் உடுப்பிக்குறோகிங் இங்கு உடுப்போரை அங்கே நக்க போயிடாரு நோக்க உங்க பால் ட்ரிப்பெல்லாம் கட்டிங் ஆக்கொண்டு சந்தாக்கொண்டிப்பா ಬಂಡ ಕೋಲೆ ಕಂಡು ಮೋಡೊಂಡು ನಂದು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರ್ಸ್ ನಂಗೆಲ್ಲ ಮಲ್ಲಿಗೆ ನಮ್ಮಲ್ಲ ಮಿಸ್ ಹಾಕಿ ತಿಕ್ಕುವರಲ್ಲಿ ನೋಡ್ಕೊಂಡು ನೋಕೊಂಡು ಚೆಂದ ಇದೀಪ ನಾನೆಲ್ಲ ಫುಲ್ಲು ಟ್ರಿಮ್ ಹಾಕಿತ್ತು ಇದಕ್ಕೊರೆ ಗೊಬ್ಬರ ಎಲ್ಲಿ ಇಡಗೊಂಡು ನನ್ನ ತಲ್ಲಿ ಎಲ್ಲ ಕ್ಲೀನ್ ಹಾಕ ಚೆಂದ ಬಂದಾರದ ಸ್ಲ್ಯಾಪ್ಲೆಲ್ಲ ಫುಲ್ಲು ಎಲೆಲ್ಲ ತಾನತ್ತು ಸ್ಲ್ಯಾಪಲ್ಲಿ ಬಂತು ನೋಕೋಗ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಕ ಟ್ರಿಮ್ಮಿಂಗ್ ಎಲ್ಲ இப்போ நான் ட்ரிம் ஆக்கிற எந்தக்கு செந்தங்க ஓவர் ஒட்ராசி வெளியாயிரு செங்க அதில் கீரைபள்ளி எல்லாம் வந்தது அதில் பின்னே யார மலை பந்த உண்டல் எலையெல்லாம் ஒரு நம்ம பாமஞ்சி பிடிச்சப்போ எல்லாம் நான் அவ்வள்தோடைய ட்ரிம் ஆக்கிங்க ஈ மல்லிகை தயிரோ அவ்ள்தோடைய ட்ரிம் ஆக்கிங்க புதியோ கிரோத் அவரல்லே ஆ புதிய க்ரோத் ஆகிற இப்போ புதிய பண்டலே ஆல்லுல் பாட சும்மைப்பூவும் அவரு இங்கேனிமே நாங்கள் புட்டிங்க உண்டல் யாரை பூவும் தண்டில் க்ரோத்தும் ஆகலை நன் ஆயுத ட்ரிம்மிங்க ஒரு மர ட்ரிம் ஆக்கி அதே போல இதெல்லாம் எல்லாம் மர்த்து ஆக்கும் ட்ரிம் ஆக்கிரோ அதில் அவளுடைய ஸ்லாப்பெல்லாம் க்ளீன் ஆக்கிரோ அதெல்லாம் சும்மஸோர நான் மக்களை ಮುಟ್ಟಾಕಿತ್ತೆ ನಾನು ಹಾಕೋರು ನನಗೆ ಹೊರ್ತಿಗೆ ಹಾಕೋ ಚುಮ್ಮೆ ಕಷ್ಟ ಅವರು ಆ ನಸರ್ಗೆ ಮಕ್ಕ ನಾನು ಇದೆಲ್ಲ ಸೊಟ್ಟು ನಿನ್ರು ಈ ಮಲ್ಲಿಗೆರೆ ಮರ ತ್ರ ನೋಕ್ಕೊಂದು ಚಂದಂಗೆ ನಂಗೆ ನಂಗೆಲ್ಲ ಮಕ್ಕಳೆತ್ತರ ಚಂದ ನೋಕ್ರ ನೋಕರು ಅದೇ ಪೋಲೆ ನಂಗೆ ಮಲ್ಲಿಗೆರೆ ಮರ ನೋಕಿಂಗೆ ನನಗೆ ಅಂಗನೇವೇ ಪೂತಂಡು ನಾನು ನಡುಕ್ಕ ಸ್ಲ್ಯಾಪ್ ಪೋಂಡದೆಲ್ಲ ಬುಟ್ಟು ಬಿಟ್ಟು ತಿಂದೆ ಚೆಂದಂಗ್ ಜೋರು ಮಲೆ ಇಂತಲೆ ಫುಲ್ ಪಾಮಂಜಿ ಜಾರಿ ಬೂನ್ ಹಿಂಗೆ ಆರ್ಗೆ ಬೇನು ನಮ್ಮ ಪೋಯಿಂಟ್ ಇಲ್ಲ ಅಂತ ನಡು ನಡು ಲಾಸ್ಟ್ ಲಾಸ್ಟ್ ಜೋರು ಜೋರು ಮಲೆ ಬಂತಲ್ಲ ಆ ನಾರ ಅದ್ರಲ್ಲಿ ಪಿ ನಾನಿಪ್ಪ ಅವರು ನಾಲ್ ಅಂಜಿ ನಾಲ್ಕು ರ ಬೈಲು ಉಂಡಲ್ಲ ಹಂಗನೇ ನಾನೆಲ್ಲ ಬಂದು ಕ್ಲೀನ್ ಹಾಕಿ ಉಂಡು ಸ್ಲ್ಯಾಪಲ್ಲಿ ಅರ್ಚು ಹೊಂಟೆಲ್ಲ ಸ್ಟಾರ್ಟ್ ಹಾಕಿ ಸೊರೆಲ್ಲ ಮಲ್ಲೆ ಜೋರು ಬಂದ ಟೈಮು ಮಲ್ಲಿಗೆರೆ ಬುಡಕ್ಕೆ ನಂಗೆ ಗೊಬ್ಬರ ಇಡೋವಲ್ಲ ಕಾಲಿ ಸ್ಪ್ರೇ ಹಾಕೈತೆ ನಂಗೆ ಅಡ್ಜಸ್ಟ್ ಹಾಕೊಂಡು ಬಿಟ್ಟಿಂಗೆ ಬುಡತ್ತಗಿಂತ ಗೊಬ್ಬರ ಇಡೋಗಾವಲ್ಲ ಹಂಗದಲ್ಲಿ ಮಲ್ಲೆಲ್ಲ ಕೊರಡಿ ಐತಿಲ್ಲೇ ಟ್ರಿಮ್ ಎಲ್ಲ ಹಾಕಿತ್ತು ಬುಡ ಎಲ್ಲ ಕ್ಲೀನ್ ಹಾಕಿತ್ತು ಗೊಬ್ಬರ ಇಡೋ ಚೆನ್ನರು ಇನ್ನೂ ಉಂಟು ಪೆರೋಸೈಡ್ അതിൽ സ്ലാപെല്ലാം അടച്ചി അതെ ബുടെല്ല ബുഡവാട്ടി അത് ഗൊബരടോക നെക്സ്റ്റ് പാടെ ഉടക്കീലുണ്ട് കൊരിയത മരല്ല മണിമെക്കുടത്തലെല്ല ഇതെല്ലാം അതെല്ലാം ഇടുക്കുണ്ട എല്ല വർക്ക് ಟ್ರಿಮ್ ಹಾಕಿ ಇದೆಲ್ಲ ಕಾಟ ಪರ್ಕೊಂಡು ಏನು ಎಲ್ಲ ನಾಲ್ಕು ಹಾಕೋರು ರೋಡಿ ನಾಲ್ಗೆಲ್ಲ ಹಾಕೋ ಗಾಲ್ ಎಲ್ಲ ಮಕ್ಕಳ ಬಿಳಿಕೋನು ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಇದೆಲ್ಲ ಎರಿಯೋನು ಅಡಿಕೋನು ಬುಡ ಬುಡವಾಟೋನು ಸುಮಾರು ಸರೌಂಡ್ರು ಬೀನಿಂಗಲ್ಲಾವು ಫ್ಲ್ಯಾಟ್ ರೋಡ್ ఫ్లాట్ రోడ్ పుల్ రోడ్ పాంబు ಬಾ ಉಡ ಬಾ ಕಾಟ ಕೊಂಪೈತೆ ಲೆರಿಯ ಗುಂಡ್ರು ಕಾಟ ಎಲ್ಲ ಕ್ಲೀನ್ ಹಾಕಿ ಉಂಟು ಕಾಟ ಕೊಂಪೈತೆ ಮ ಬಾ ಅವ್ರ ಕತ್ತ ಅಡಚಿ ಬಿಟ್ಟಿಂಗೆ ಸುಬೆಗೆಲ್ಲ ಸ್ಪ್ರೇ ಇಡ ಇಡಲ್ಲೆ ಚಂತು ಅಡಚಿ ತಂದು ಕ್ಲೀನ್ ಹಾಕಿ ಪೋಂಡ ಮಗರಿ ಬೈತ್

ಆ್ಯಪೆಲ್ಲ ಉತ್ತರ ಹಾಕಿದ್ದ ಆ್ಯಪಿನ್ನ ನೆಕ್ಸ್ಟ್ ನಿಷ್ಕರ್ಷತೆಲ್ಲ ಬಂತು ನಾನು ನೋಡೋರು ಪಿಜ್ಜಾ ಹಾಕೋ ಚಂದ ಬರ್ತಾಯಿರ ಮಕ್ಕ ಮುಲ್ಲಾರ ಮುಲ್ಲಾರೆ ಅದಾಯ ಸಬಲ್ ನಾನು ಬ್ರೆಡ್ ಪಿಜ್ಜಾ ಹಾಕಿಂಟು ಬ್ರೆಡ್ ಬ್ರೆಡ್ ಪಿಜ್ಝ್ ರೆಡಿ ಐತಿ ಇಪ್ಪ ನಾನು ಅದರ ಸರ್ವ್ ಹಾಕಿಂಟ್ರಲ್ಲ ಮಕ್ಕಳಿಗೆ ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಬಂದ್ರೆ ಮಕ್ಕ ಗುಂತಿಲ್ಲ ಫಸ್ಟಿಗೆ ನಾ ಚಿಂತಿಲ್ಲ ಹಾಕೊಂಬು ಹಾಕಿದ್ದ ತಾಪಿ ನಂಗೆ ಗುಂತಾಯು ಸಾತ್ಗ ಅವರು ಬ್ರೆಡ್ ಪಿಜ್ಜಾ ಕಷ್ಟ ಕಷ್ಟಂದಿಲ್ಲ ಇದರ ರೆಸಿಪಿ ನಾನು ಫಸ್ಟಿಗೆ ಅಪ್ಲೋಡ್ ಹಾಕಿರ ಈ ರೆಸಿಪಿರ ಲಿಂಕ್ ಬೇನಿಂಗ್ ಮೆಸೇಜ್ ಹಾಕೋರು ನಾನು ಅಂಕ ಸೆಂಡ್ ಹಾಕ್ರೆ മക്കല്ല തിണ്ടാറ് ബ്രെഡ് പീസ്സെല്ലാം നല്ല ഇരുവല്ല നെക്സ്റ്റ് നാക്ക് നാഷ്ടം ആക്കി കൊടുത്തേ നാഷ്ടം എല്ലാം ആക്കിയിട്ട് എല്ലോ വന്നാൽ മക്കളെ കുട്ടി പോകും അങ്ങനെ മക്കല്ല പോയർ എല്ലോടെ മക്ക ജണ്ടൽ പോയത് രണ്ട മൂന്ന് ആറുള് ഒന്നുള്ളൂ ബാക്കി മുണ്ടി ഉണ്ടല്ല അങ്ങനെ നാണാക്കി എൻ്റെ ചെറിയ ഒരു ബ്ലാക്ക് നിങ്ങൾക്ക് ഇഷ്ടം ബി അരിക്ക ഇഷ്ടം ഒരു ലൈക്ക് ആക്കൂർ ഷെയർ ആക്കൂർ ആക്കൂർ പിന്നെ സബ്സ്ക്രൈബ് ആക്കുക മറക്കണ്ട అంటే ఈ వీడియో ఆరేం ఫస్ట్ టైం అంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ ఆకు అనే ముట్టతుల్లో బెల్ బటన్ బటన్లో ప్రెస్ ఆకు ఇన్షాల్లానే నేను ఇంకా నెక్స్ట్ వీడియోకి ఇట్రే అలైకుం